சென்னையில் நடைபெற்ற ஹவாலா மோசடி தொடர்பாக ஏழு பேரிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது. இது தொடர்பாக நமது முதன்மை செய்தியாளர் அன்சர் அலியிடம் கூடுதல் தகவலை கேட்கலாம். அன்சர் அலி, இந்த ஹவாலா மோசடி தொடர்பான விசாரணை பற்றி விரிவான தகவலை பதிவு செய்யுங்க.
சிவா, நேற்று முன்தினம் ஜாஃபர் சாதிக் என்பவர் தனது தன்னுடன் பணியாற்றும் தமீம் அன்சாரி என்பவரோடு விமான நிலையம் செல்கிறார். இருசக்கர வாகனத்தில் விமான நிலையத்திற்கு சென்று கொண்டிருக்கும் பொழுது இரண்டு இருசக்கர வாகனங்களில் பின்தொடர்ந்து வந்த மர்ம நபர்கள் அவர்கள் கண்ணில் மண்ணை மிளகாய் பொடியை தூவியும் கம்பியால் அடித்தும் அவர்களிடம் இருந்த பையை திருடிச் செல்கின்றனர். இந்த சூழ்நிலையில் ஜாஃபர் சாதிக் தேனாம்பேட்டை காவல் நிலையத்தில் தன்னுடைய பணம் திருடப்பட்டதாக புகார் அளிக்கிறார். இந்த விசாரணையின் போது தமீம் அன்சாரி ஏற்கனவே ஜாஃபர் சாதிக்கு பல முறை வெளிநாடுகளிலிருந்து தங்கம் கடத்தி குருவியாக செயல்பட்டு தங்கம் கடத்தி வந்ததும் அதற்கான பணத்தை முறையாக ஜாஃபர் சாதிக்கு உரிய பணத்தை தரவில்லை என்பதால் பழிக்கு பழி வாங்கும் நடவடிக்கையாக தனது கூட்டாளிகளுடன் சேர்ந்து இந்த கடத்தலில் ஈடுபட்டதும் தெரிய வந்தது. அவர்களது கூட்டாளிகளான வியாசர்பாடியைச் சேர்ந்த விக்னேஷ், அருண்குமார், மனோகர் மற்றும் கார்த்திக் உள்ளிட்ட நான்கு பேரையும் தனிப்படையினர் நேற்று கைது செய்தார்கள். இந்த விசாரணை ஒருபுறம் சென்று கொண்டிருக்கையில் அவர்களிடமிருந்து பறித்து சென்ற பதிமூன்று லட்சம் இந்திய ரூபாய் மதிப்பிலான அமெரிக்க டாலர்கள் பதினேழாயிரத்தி தொள்ளாயிரம் அமெரிக்க டாலர்கள் கைப்பற்றப்பட்டிருந்தன. இந்த டாலர்கள் எப்படி ஜாஃபர் சாதிக் கைவசம் வந்தது என்கிற ஒரு விசாரணை சென்றபோது ஜாஃபர் சாதிக் டி நகர் தியாகராய நகரில் தியாகராய சாலையில் செயல்பட்டு வரும் பிரைட் இந்தியா ஃபோரக்ஸ் என்னும் மணி எக்ஸ்சேஞ்ச் நிறுவனம், அந்த பண பரிமாற்றம் செய்யக்கூடிய நிறுவனத்தின் மேலாளர் சபி அகமதுடன் சேர்ந்து முறையற்ற முறையில், அதாவது சட்டத்திற்கு புறம்பாக இந்த டாலராக மாற்றியது தெரிய வந்தது. இதன் அடிப்படையில் அந்த நிறுவனத்தின் மேலாளர் சபி அகமது, சாஸ்திரி நகரைச் சேர்ந்த செல்வகுமார் மற்றும் வெங்கடேஷ், புழலைச் சேர்ந்த பத்மநாபன், குளத்தூரைச் சேர்ந்த அசோக்குமார், புதுப்பேட்டையைச் சேர்ந்த அபூபக்கர் சித்திக் மற்றும் ஆதம்பாக்கத்தைச் சேர்ந்த முகமது முத்தாஹிர் ஆகிய ஏழு நபர்களிடம் தற்பொழுது விசாரணை நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே பல முறை விமான நிலையங்களிலும் கப்பல்கள் மூலமாகவும் இது போன்ற பொருட்கள் சட்டவிரோதமாக கடத்தப்படுவது பல முறை பிடிபட்டிருக்கிறது. இதே போல விமான நிலையத்திற்கு தங்கம் கடத்தி வருபவர்களும் பிடிபட்டுக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையிலும் தொடர்ந்து குருவிகள் மூலமாக இது போன்ற சட்டவிரோத ஹவாலா பண பரிமாற்றம் மற்றும் கடத்தல் பொருட்கள் வருவது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. தற்பொழுது இந்த வழக்கிலும் இவர்கள் தாய்லாந்துக்கு தமீம் அன்சாரியை அனுப்புவதற்காகவே ஜாஃபர் சாதிக் இந்த பதிமூன்று லட்சம் மதிப்பிலான அமெரிக்க டாலர்களோடு சென்றிருக்கிறார். இதுவும் குருவியாக செயல்பட்டு அவர் அங்கிருந்து ஏதேனும் பொருள் வாங்கி வருவதற்காகவோ அல்லது தங்கத்தை வாங்கி வருவதற்காகவோ அனுப்பப்பட்டதாகத்தான் தெரிகிறது. இந்த சூழ்நிலையில் பதிமூன்று லட்சம் மதிப்பிலான இந்த அமெரிக்க டாலர்கள் தியாகராய நகரில் உள்ள ஒரு நிறுவனம் மூலமாக சட்டவிரோதமாக மாற்றப்பட்டு கொடுக்கப்பட்டுள்ள விவகாரம் தெரிய வந்துள்ளது. தற்பொழுது இந்த விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சிவா.
அன்சர் அலி, தங்கள் விரிவான தகவலுக்காக நன்றி.